Hi, my dear beautiful real rider viewers and my world peoples. Good morning. இந்த பதிவை நான் இங்கு பதிவிடுவதற்கு கொஞ்சம் வருத்தமாகத்தான் இருக்கிறது. வேறு வழி இல்லை, பதிவிடுகிறேன். ஏனென்றால் எனக்கு வயதாகி கொண்டே போகிறது. நான் சொல்ல வர விஷயம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அது என்னவென்றால், இன்று உலக அளவில் ஆமாம் மரணங்கள் அதிகரித்து கொண்டே போகிறது. ஆமாம், சண்டை ஒரு பக்கம் ரஷ்யா உக்ரைன், இன்னொரு பக்கம் காசா இஸ்ரேல், இப்படி எல்லா பக்கமும் எல்லாம் எல்லா உலக நாடுகள் எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று. ஆமாம், உள்கட்டமைப்பு சரியில்லை, வெளி கட்டமைப்பு சரியில்லை, மக்களுடைய வாழ்வாதாரம் சரியில்லை, மக்களுக்கு வழங்க பே வழங்கப்பட வேண்டிய எந்த ஆமாம் ஜனநாயக ஜனநாயக நாடாகட்டும், இல்லை அரசர்கள் ஆண்டு கொண்டிருக்கிற நாடாகட்டும், எங்கே பார்த்தாலும் பிரச்சனை ஓடிட்டு இருக்குது. இதில் வேறு எல் நினோ, ஓசோனில் ஓட்டை, வெப்பமயமாதல், ம கடல் வந்து அந்த பனி பனி இருக்கு இல்லையா, பனிமலைகள் உருகி உருகி கடலுடைய அந்த மட்டம் உயருதல், இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகள் ஓடிக்கொண்டு இருக்கும் இந்த வேளையில் நான் வந்து ஒரு விஷயத்தை இங்கு குறிப்பிட விரும்புகிறேன். அது என்னவென்றால், மனித நேயம் முற்றிலுமாக அருந்து விட்டது. எங்கம்மா ஒரு ஒருத்தர் ஒரு ஆமாம் எல்லா இடத்துலையும். ஆமாம், இப்போ பாருங்கள், இப்போ ஒன்ஸ் அப்பான் டைம் ரஷ்யா வந்து யூதர்களை ஆதரிச்சாங்க, இப்போது அமெரிக்கா ஆதரிக்கிறாங்க. இப்படி ஒருத்தவங்க ஆதரிக்கிறது, அப்புறம் ஒருத்தவங்க ஆதரிக்க மறுக்கிறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் போய் கொண்டிருக்கு. இதில் நான் முக்கியமான ஒரு பதிவு என்ன அப்படின்னு கேட்டால் இஸ்ரேல் பற்றி தான். இஸ்ரேல், ஆமாம், அது இஸ்ரேல் நாட்டு மக்கள் சிறந்தவர்களா, இல்லை பாலஸ்தீனிய மக்கள் நாட்டு சிறந்தவர்களா, ஈஜிப்து மக்கள், அந்த மாதிரி ஏகப்பட்ட ஈஜிப்து, பாலஸ்தீனம், காசா, அப்புறம் இந்த ஒரு அந்த ஹமாஸ், அப்புறம் இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள் ஓடிக்கொண்டிருக்கிறது. இதில் என்னை ரொம்ப வேதனைப்படுத்திய ஒரு விஷயம், நம்ம இஸ்ரேல் பற்றி எல்லாருக்கும் தெரியும், இஸ்ரேலியர்கள் பற்றி எல்லாருக்கும் தெரியும். நாடு இல்லாதவர்கள், நாடோடிகள், ஆமாம், எங்கெங்கேயோ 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 காடு மேடு பள்ளங்கள்லாம் நாடு இல்லாமல் எங்கெங்கேயோ சுற்றினாங்க, எங்கெங்கேயோ சுற்றினாங்க. ஆமாம், இதில் அவங்களுக்கு வந்து ஒரே ஒரு பெரிய ஒரு நம்ம யூதர்களை தேடி தேடி கொண்டான் ஹிட்லர் இரண்டாம் உலகப் போரில். ரெண்டரை கோடி பேர்கிட்ட ரெண்டரை கோடி பேர்கிட்ட ஆமாம், எல்லாரையும் வந்து ஹிட்லர் கொன்னா அதுக்கு நிறைய கதைகள், ஆயிரம் கதைகள் இருக்கிறது. எப்பா, ஆமாம், ஆயிரம் கதைகள் இருக்கிறது. ஹிட்லர் வந்து அவங்க குடும்பத்தில் ஆறா நாலாவது பையனோ என்னமோ, அவங்க அம்மா வந்து ஒரு யூத குடும்பத்தில் ஹவுஸ் மேடாக வேலை பார்த்தாங்க. அந்த மாதிரி நிறைய நிறைய கதைகள் இருக்குது. ஞாபகத்துக்கு வர மாட்டேங்குது. சிலது கரெக்டாக சொல்ல முடியும், சிலது சொல்ல முடியாமல் போகலாம். பட் சரித்திரத்தை பார்த்தால், ஆமாம், யூதர்கள் பொறுத்த வரைக்கும் மோசே தான். யார்? ஆபிரகாம் இல்லை, ஆபிரகாம் ஆபிரகாமுடைய வம்சம் தான் எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சப்ஜெக்ட் இருக்குது. ஆபிரகாம் வம்சம் தான் எல்லாம். ஆமாம், கிறிஸ்துவர்கள், முஸ்லீம்கள், யூதர்கள் அப்படி இப்படி அங்கேருந்து பிரிஞ்சது தான் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் போது. நான் அதை பற்றிலாம் வரலாறு பற்றி நான் பேச வரல. வரலாறு பற்றி நான் சொல்வது என்றால் அது ஒரு இரத்த சாக்கடை, அவ்வளோதான். இரத்த ஆறு, அவ்வளோதான். நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த எல் நினோ ஆண்டு நிறைய பேர், நிறைய தீர்க்கதரிசிகள், நிறைய தீர்க்க ஏகப்பட்ட தீர்க்கதரிசிகள் ஏகப்பட்ட விஷயத்தை நானூறு ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாலேயே வந்து இன்னைக்கு என்ன நடக்கும் என்பதை சொல்லியிருக்கிறார்கள். சித்தர்களெல்லாம் சொல்லியிருக்காங்க. இலங்கையெல்லாம் கடலூரில் போயிடும் அப்படின்லாம் நிறைய விஷயங்கள், உண்மைகள் இருக்குது. ஒரு நீங்கள் பாருங்கள், நாம் சித்தர்கள் புஸ்தகம், இந்த நாஸ்ட்ரடாமஸ், பாபா வாங்கி, இந்த மாதிரி ஏகப்பட்ட தீர்க்கதரிசிகள் வந்து நிறைய விஷயம் சொல்லியிருக்காங்க. அதில் இது கலியுகம் அப்படின்ற மாதிரிலாம் ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. அதனால் தயவு செஞ்சு எல்லோரும் உங்கள்கிட்ட நான் கேட்டுக்கிற ஒரு விஷயம், பாதுகாப்பு, எச்சரிக்கை உணர்வு, விழிப்புணர்வு, ஆமாம், அவேர்னஸ், அது ரொம்ப முக்கியம். ஆமாம், கண்ட கண்ட வியாதியெல்லாம் வரக்கூடிய நேரம் இது. கண்ட கண்ட வைரஸ் எல்லாம் உரு மாறிக்கொண்டே வந்து மனித இனத்தை முற்றிலுமாக அழித்து உலகம் வந்து முடியும் தருவாயில் சென்று கொண்டிருக்கும் இந்த நேரத்தில், ஆமாம், நீங்கள் உங்கள் மனைவி மக்களுடன் அன்பாய் சந்தோஷமாய் சாப்பாட்டுக்கு பாட்டுக்கு என்னென்ன வேணும் இந்த மாதிரி விஷயத்தில் கவனம் செலுத்துங்க. வாலிப பெண்கள், இளைஞர்கள் வந்து நிறைய விஷயங்களை வந்து மக்களுக்கு எடுத்து சொல்லுங்கள். மக்களுக்கு வந்து தொண்ணூத்தொம்பது சதவீத மக்களுக்கு பாவம், பாமர மக்கள், அறிவு இல்லாத மக்கள், தெளிவு இல்லாத மக்கள், அவங்கக்கிட்ட நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. காமராஜர் வந்து ஆமாம், டேய் ஸ்கூலெல்லாம் திறந்துட்டோம், அவர் போயிட்டு இருக்கும்போது ஸ்கூலெல்லாம் திறந்தாச்சு திறந்தாச்சு நீ என்னடா அங்கே மாடு மேய்ச்சின்னு இருக்கிற, போடா ஸ்கூலுக்குன்னு சொன்னால் ஒரு பையன் கேட்குது, சோறு யார் போடுவான்னு. ஸோ அந்த அளவுக்கு சோறு வேணும்னு தான் இங்கே எல்லோரும் சுற்றின்னு இருக்கிறோம். உண்மை அதுதான். இருக்க இடம், உடுக்க உடை, அப்புறம் இன்னும் உணவு, இது இருந்தால் போதும் என்பது தான் வாழ்வாதாரம். இருந்தாலும் நான் உங்கள் எல்லாருக்கும் சொல்கிற ஒரு விஷயம் பாருங்கள், இந்த இஸ்ரேலில் ஒரு ஒரு தாய், இஸ்ரேலின் தாய் அயன் லேடி அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அவங்க பேர் கோல்டன் மேயரோ சம்திங், சரியாக தெரியல. பட் ஹிஸ்ட்ரியில் போனீங்கன்னா, கூகுளில் தேடினா, விக்கிபீடியாவிலலாம் போனால் கரெக்டாக கிடைக்கும். அப்போது அந்த தாய் வந்து இஸ்ரேல் நாடு சிதறுண்டு கடந்த போது அந்த மக்கள் எல்லாம் எங்கெங்கேயோ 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 காடு மேடு எந்தெந்த நாடுகளிலேயோ வாழும்போது அந்த அம்மா வந்து ஒரு அறிக்கை வெளியிடுறாங்க. இஸ்ரேலிய பெண்களே, நீங்கள் எங்கே இருந்தாலும் அம்மா விபச்சாரம் பண்ணியாவது அக்கௌண்ட்டுக்கு பணத்தை அனுப்புங்க, பாலஸ்தீனத்தை நம்ம மீட்க வேண்டும், பாலஸ்தீனத்தை நம்ம வாங்க வேண்டும், பாலஸ்தீன நிலங்களை நாம் வந்து வாங்க வேண்டும், நமக்கு நாடு இல்லை, நம்ம நாடோடிகள் நம்ம நாடோடிகள் இல்லை, நமக்குன்னு ஒரு நாடு வேண்டும் சொல்லி நாற்பத்தி எட்டில் அவங்களுக்கு சுதந்திரம் கிடச்சிது. அதுக்கு முன்னால் அவங்க பயங்கரமான கஷ்டப்பட்டாங்க. நான் சரித்திரம் உள்ள போல சில விஷயங்கள் தப்பாக போயிடும், அதுக்காக போகணுன்னா அந்த மாதிரி இப்போ அம்மா அம்மா யூதர்களை வந்து விரட்டி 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 அவன் அவன் பேர் என்ன ஊசி, அவன் பேர் என்னங்க ஹிட்லர். ஆமாம், சத்தியமாக சொல்கிறேன், ஹிட்லர் மட்டும் ரெண்டாம் உலக போரில் ஜெயிச்சிருந்தானா இன்றைக்கி யூதர்கள் வடுக்கூட இல்லாமல் போயிருந்திருக்கும். யூதர் யூதர் அப்படின்ற ஒரு இனமே தெரியாமல் போயிருக்கும். அந்த அளவுக்கு எல்லாரையும் கொன்று இருப்பான். நான் எதுக்கு இதெல்லாம் சொல்கிறதால வரேன்னா, ஏற்கனவே ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. அது என்னன்னா, நான் படிச்சிருக்கேன். ஆமாம், இஸ்ரேல் தரை மட்டமாகும், இஸ்ரேல் தரை மட்டமாகும் சொல்லிட்டு எதையோ ஏதோ எங்கேயோ எப்படியோ நான் படித்தேன். இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள், இந்த இடர்பாடுகள் பேரிடர்கள் வரக்கூடிய இந்த எல் நினோ ஆண்டில் தயவு செஞ்சு எல்லாரும் கொஞ்சம் கவனமுடன் செயல்பட வேண்டும் என்று நான் எல்லோரையும் வந்து கேட்டுக்கொள்கிறேன். மெயினாக இளைஞர்களையும் வாலிப பெண்களையும் நினைத்து நான் வருந்துகிறேன். அவங்க வந்து ரொம்ப சால்ட்டாக இருக்காங்க. எந்த ஒரு கவலை இல்லை, எந்த ஒரு வேலையிலையும் அக்கறை இல்லை, எந்த ஒரு முழு மனதோட எந்த ஒரு வேலையிலையும் ஈடுபடுவது இல்லை. இன்னும் சொல்லப்போனால் குடும்பத்தார், குழந்தைங்க எதையுமே அவங்க கவனிக்கிறது இல்லை. அதெல்லாம் ரொம்ப மனசுக்கு வேதனை அளிக்கிறது. நான் ஏன் சொல்கிறேன்னா, எனக்கு வயசாகி கொண்டே போகிறது. நான் சின்ன வயசுலேருந்து இப்படியே தான் இருக்கேன். ஏழு வருஷத்துக்கு முன்னால் கூட போய் பாருங்கள், எட்டு வருஷத்துக்கு முன்னால் கூட பாருங்கள், வீடியோலாம் போய் பாருங்கள், நான் இப்படி தான் பேசிகிட்டு இருப்பேன். எப்பவுமே மோட்டிவேஷன், ஏதாவது சின்ன பிள்ளைங்களுக்கு அறிவுரை சொல்லி கொண்டு இருக்க வேண்டும் அவர்களை எப்படியாவது. ஏன்னா நான் நிறைய இடங்களில் நான் கேள்விப்பட்டிருக்கேன், எங்களுக்கு சொல்கிறதுக்கு ஆள் இல்லைங்க, அதனால தாங்க நாங்கள் இந்த மாதிரி சீரழிஞ்சிட்டோம் அப்படின்ட்டு. அது ஒரு ஒரு பாதிப்பாகவே எனக்கு உள்ளார இருந்ததுனால எப்போதும் எதையாவது சொல்லிகிட்டே இருப்பேன். நீங்களும் எதையாவது எப்பயாவது சொல்லிகிட்டே இருக்கணும். கருத்துக்கள் இருக்குது இல்லையா, அதை வந்து நீங்கள் பிறருக்கு சொல்லாமல் விட்டீர்கள் என்றால் அது அப்படியே உள்ளுக்குள்ளே இருந்து மக்கி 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 மண்ணோட மண்ணாக போயிடும். அதனால் அனைவரும் கருத்துக்கள் சொல்ல வேண்டும். உங்களுக்கு தெரிந்த விஷயங்களை, அறிவு சம்பந்தப்பட்ட விஷயங்களை, ஞானம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை, தீர்க்க தரிசனம் போன்ற விஷயங்களை மற்றவர்களுக்கு நீங்கள் சொல்ல வேண்டும். போலியான விஷயம், தேவையில்லாத அந்த ஆசை இதெல்லாம் வந்து உங்களை கண்டிப்பாக நல்லா நிம்மதியாக வைக்காது. தூங்கும்போது நிம்மதியாக தூங்கணும். அதுக்கு நிறைய நல்லது பண்ணணும். புரியுதுங்களா? அதுக்கு வந்து இப்போ ஒன்றும் இல்லைங்க, நல்ல ஒரு எழுத்தாளன் யார்? புரட்சிகரமான ஒரு எழுத்தாளன் யார்? அற்புதமான ஒரு எழுத்தாளன் யார்? நம்ம பாரதி. ஆனால் இறந்து போனப்போ பத்து பேர் கூட கிடையாது. ஆனால் விஜயகாந்த் அவர்கள் ஒரு அற்புதமான மனிதன். பா எவ்வளோ பண்ணியிருக்காருங்க. ஐயோ ஐயோ, தினம் தினம் கேட்க கேட்க அப்படியே மண்டை தெறிக்குது. எம்ஜிஆரை நான் ரொம்ப விரும்புவேன். அதுக்கு அடுத்தபடியாக வந்து எனக்கு விஜயகாந்த் பற்றி ஜாஸ்தி தெரியாது. ஆனால் இப்போ நாளுக்கு நாள் தினமும் தினமும் தெரிந்து கொண்டிருக்கிறேன். ஐயோ அப்பா, கருப்பு எம்ஜிஆர்னு சொல்லிட்டு நானே ஒரு நாற்பது ஐம்பது நூறு வீடியோ மேலே ஒரு வீடியோ ஒரு மரணத்தை நான் வந்து கவரேஜ் பண்ணி நான் போட்டிருக்கேன். முடிஞ்சால் போய் உள்ளே போய் பாருங்கள். அந்த மாதிரி ஒரு மா மனிதனை இரண்டு நாட்கள் அவருடைய மரண அஞ்சலி தினத்தை நான் கவரேஜ் பண்ணதில் ரொம்ப சந்தோஷம் அடைகிறேன். அதற்காகத்தான் இந்த வீடியோவை நான் இப்போ பதிவிட்டேன். அதை பார்த்த அனைவருக்கும் நன்றி. மேலும் அவரை போன்ற ஒரு மாமனிதன், நல்ல மனிதன், பா பதிமூன்றரை லட்சம் பேரோ என்னமாவாங்க, ஒரு நல்ல மனிதன் என்பதற்கு விஜயகாந்தை போல வந்து வாழ வேண்டுங்க. அதுக்காக தயவு செஞ்சு நீங்கள் வந்து உங்கள் குழந்தை கூட்டிங்களை நல்லா பாருங்கள், நல்லா அறிவுரைகள் சொல்லிக் கொடுங்க, நல்லா படிக்க வைங்க. அதுங்களை வந்து தவறான பாதையில் வந்து போகிறதுக்கு விட்டுடாதீங்க. எப்பவுமே கண்டிப்போடு கண்காணிப்போடு தயவு செஞ்சு அவங்கள நீங்கள் வளர்க்கணும். அதை பற்றி தான் நான் சொன்னேன். ஸோ சண்டை இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஒருத்தவங்க ஒருத்தவங்க குறை சொல்கிறது இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதெல்லாம் தடுக்க முடியாது. இன்றைக்கி நீங்கள் என்ன ஆஹா ஓஹோன்னுவீங்க, நாளைக்கே என்னை வந்து அவனா மடப்பைய அறிவில்லாதவன், பொட்ட புறம்போக்கு எச்சன்னு சொல்லுவீங்க. இதுதான் சமுதாயம். இதை வந்து யாராலையும் சரி செய்ய முடியாது. விமர்சனங்கள் இருந்து கொண்டே தான் இருக்கும். நல்ல விமர்சனங்கள், கெட்ட விமர்சனங்கள் இருந்து கொண்டே தான் இருக்கும். அதை பற்றி கவலைப்படாமல் உங்களை நீங்கள் அறிய வேண்டும், உங்களை நீங்கள் உணர வேண்டும், உங்கள் மீது நீங்கள் காதல் கொள்ள வேண்டும், உங்களை நீங்கள் ரசிக்க வேண்டும். உங்களுக்காக உங்களுக்காக நீங்கள் வாழ கற்றுக்கிட்டீங்கன்னா, கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே அப்படி வாழ கற்றுக்கிட்டீங்கன்னா இந்த நாட்டில் எந்த குறையும் இருக்காது, எந்த தேவையும் இருக்காது. ஆமாம், என் தேவையை எல்லாத்தையும் நானே பார்த்துக்கிட்டேன் அப்படின்னா, எல்லோரும் அவங்கவுங்க தேவையை அவங்களே பார்த்துக்கிட்டாங்கன்னா அப்புறம் உலகத்தில் என்னங்க தேவை இருக்க போகுது? இதுதாங்க வாழ்க்கை. ஸோ அனைவரும், உலக மக்கள் அனைவரும், ஆமாம், அவர்கள் அவர்கள் தேவையை அவர் அவர்கள் செய்து கொள்ள வேண்டும். கவர்மெண்ட் செய்யுமா, அவங்க செய்வாங்களா, இவங்க செய்வாங்களா, ஓசியில் இது கிடைக்குமா, ஆட்டையை போடலாமா, இதெல்லாம் வந்து அதுவும் இந்த பேரிடர் நாட்களில் நல்லது இல்லை. இது ரொம்ப டேஞ்சரான ஒரு வருடம் என்பதை தயவு செஞ்சு யாரும் மறக்காதீங்க. ரொம்ப ஜாக்கிரதையாக வாழுங்க.
அமைதிக்காகவும் நிம்மதிக்காகவும் தினம் தினம் ஓடுங்க, தேடுங்க. இதுதான் நான் சொல்ல வந்த விஷயம். ஏற்றுக்கொள்பவர்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள், திட்டுபவர்கள் திட்டிக்கொண்டே இருங்கள். எனக்கு அதில் எந்த ஒரு மன வேதனையோ வருத்தமோ கிடையாது. இந்த வீடியோ முடிஞ்சால் நிறைய பேர் பார்க்கறதுக்கு உதவுங்க. முடியலையா தேவையே இல்லை. ஓகேவா? நன்றி.